மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவு என்பது நம்ம ஏற்கனவே வந்து பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் மிக மிக முக்கியமான எளிமையான இரண்டு மதிப்பெண் வினாக்களை நம்ம வந்து போன வீடியோவில் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வீடியோவாக இன்னும் ஒரு ஐந்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் மிக முக்கிய எளிமையான வினாக்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ கண்டினியூவாக நம்முடைய சேனலை பாருங்கள். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் கேள்வி, இந்தியாவில் காணப்படும் மண் வகைகள் யாவை? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், பாலை மண், மலை மண், உப்பு மண் மற்றும் சரளை மண் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய மண் வகைகளை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப முக்கியமான எளிமையான கேள்வி இது. ஸோ அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி அப்படிங்கும்போது இந்தியாவின் தோட்டப்பயிர்கள் யாவை? இந்தியாவின் தோட்டப்பயிர்கள் யாவை அப்படிங்கும்போது தேயிலை, காப்பி, ரப்பர். இதோடு சேர்த்து நீங்கள் மாநிலங்களையும் சேர்த்து எழுதுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மதிப்பெண் வினாக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் தேயிலை அப்படின்னா அஸ்ஸாமில் அதிகமாக கிடைக்கி, காப்பி அப்படிங்கிறது கர்நாடகத்தில் அதிகமாக கிடைக்கி, ரப்பர் மற்றும் வாசனை பொருட்கள் அது வந்து கேரளாவில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியாவினுடைய தோட்டப்பயிர்கள் அப்படின்னா தேயிலை, காப்பி, ரப்பர். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மூன்றாவது கேள்வி, மிக முக்கியமான வினா இது, எளிமையான வினாவும் கூட. தேரி என்றால் என்ன? தேரி என்றால் என்ன? அதாவது தேரி என்பது கடற்கரை ஓரங்களில் உருவாக்கப்படக்கூடிய மணல் குன்றுகளுக்கு பேர் தான் தேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் நம்ம கொடுத்துருக்கோம். கடற்கரை ஓரங்களில் உருவாக்கப்படும் மணல் குன்றுகள் தேரி எனப்படும். இது எங்கு காணப்படுகிறது அப்படின்னா ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் காணப்படுகிறது. ஸோ எளிமையான கேள்வி இது, அரசு தேர்வில் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக மாணவர்களை, அடுத்து நம்ம நான்காவது கேள்வியாக பார்க்குறோம். தக்கான பீடபூமி குறிப்பு தருக. தக்கான பீடபூமி முக்கோண வடிவம் உடையது, ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. இதன் உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர் முதல் ஆயிரம் மீட்டர் வரை ஆகும். ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்லலாம். முக்கோண வடிவமுடையது, ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடையது. இதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர் முதல் ஆயிரம் மீட்டர் வரை. இதுதான் என்னது தக்கான பீடபூமி பற்றிய குறிப்பு. ஐந்தாவது இரண்டு மதிப்பெண் வினா அப்படிங்கும்போது அதிக மழை பெறும் பகுதிகள் அப்படிங்கும்போது மேற்கு கடற்கரை, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், திரிபுரா, நாகாலாந்து, மேகாலயாவின் தென்பகுதி. மேகாலயாவின் தென்பகுதி. ஸோ அதிக மழை பெறும் பகுதிகள் அப்படின்னா மேற்கு கடற்கரை, அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், திரிபுரா, நாகாலாந்து, மேகாலயாவின் தென்பகுதி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.